Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டிருந்தாரு. பட் அந்த டைம் ஒதுக்கப்படலன்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு அரை மணி நேரம் நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஓபிஎஸ்க்கு எப்போ டைம்னா டிசம்பர் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே மோடியை நம்பி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் ஓபிஎஸ் இருக்கார். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா துரோகங்கள்னால வந்து இப்போ ஓபிஎஸ் ரொம்ப புது கட்சி ஆரம்பித்து விஜயோட கூட்டணி வைக்கலாம்ன்ற முடிவுக்கு வந்திருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் சலசலப்பு ஏற்படுத்துன்றாங்க. இது திமுக அதிமுகவுக்கு மிகப்பெரிய டஃப்பு. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட போகிறான்ற ஒரு கேள்வி இருக்குது எல்லாருக்குமே. விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா விஜயகாந்துக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்கலைன்ற ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மறைவுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ன்ற மனநிலைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் போன்ற சீனியர்கள் கூட டெல்லிக்கு போயிருக்கதா சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பார்த்தீங்கன்னா சந்திக்க போயிருக்கதா சொல்கிறாங்க. ஜெயக்குமார் கூட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அப்போ சொல்லியிருந்தாரு, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜக இணைஞ்சிடலாங்க, பாஜக கட்சியை சேர்ந்தவர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக வச்சு ஓட பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி வச்சிருக்காங்க, அவரால் பேச முடியல. ஸோ நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஜெயக்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்முகநாதன் சொல்கிற ஒரு முன்னாள் அமைச்சர், அன்வர் ராஜா இணைஞ்சிட்டார். இப்படி ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. முனுசாமி கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அம்மா மறைவுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய லெவலில் வந்து பிரிஞ்சு கிடக்குறாங்க. இந்த பிரிவுக்கு எதுக்கு காரணம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கணும். பி பிஜேபி தான் பிரிச்சு இவங்கெல்லாம் உணர்ந்து வந்து இணைஞ்சிருக்கணும். பட் வந்து உணர்ந்து இணையிற மனநிலையில் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து கட்சியை அடகு வைக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனையே இருக்காங்க. ஸோ தலைவர் ஆகணும், கட்சியை கைப்பற்றணுன்ற மாதிரி. ஆனால் ஒன்றிணைந்து செயல்பட்டால் பிஜேபினால பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்க்க முடியாது, அதிமுக தன் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியாதுன்றது நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த பிளவை பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருந்துச்சு. அப்பயே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா சசிகலா, டிடி தினகரனுக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி இடம் இருக்கான்றாங்க. ஸோ டிடி தினகரனுக்குமே அந்த சிக்கல் இருக்குது ஓபிஎஸ் மாதிரியே. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ புது கட்சி ஆரம்பிக்கிறது திருச்சி மாநாட்டிலேயே வந்து ஆரம்பிச்சிருந்தா மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு ஹைப் இருந்திருக்கும். ஸோ இப்போ கூட கெட்டு போகல. இப்போ மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிவிகே கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்துகிறாங்க மதுரையில். இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மோடிக்கும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்குன்றாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லிட்டாங்க கூட்டணிலாம் இல்லைன்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எதனால சாதகமாக வந்து ஓபிஎஸ்ஸை வந்து ரொம்ப வந்து கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கன்ற மாதிரி முதர்ந்தே ஒரு கம்பல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக ஓட்டுகளை பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணலான்றது. ஸோ இதில் விஜய்க்கும் ஒரு ஒரு லாபம் இருக்குது, ஓபிஎஸ் தன்னோட அரசியல் செல்வாக்கை மீட்க முடியுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக் சார், thanks வாட்சிங் the video.